ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆண் பெண் வசியத்தை, அதாவது கணவன் மனைவி வசியத்தை ரொம்ப அதிவேகத்தில் ரொம்ப எளிமையாக செய்கிறதுக்கு குட்டிச்சாத்தானை எப்படி ஏவல் விடக்கூடிய ஒரு பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி என்னோட கணவர் விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை வேறு யாராவது சொல்படி பேச்சை கேட்டு எங்களுக்குள்ள சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது, இது ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறைய பக்கம் போய் பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்க மாட்டேங்குது சாமி. அதே மாதிரி ஒரு சில மாந்திரிகளும் சரி, ஒரு சில Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் வராங்க சாமி. இதுக்கு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு வந்து டைம் சொல்லி விளையாடுற அளவுக்கு எந்த ஒரு விஷயமே செயல்பாட்டுக்கு வர மாட்டேங்குது. ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னா, குட்டிச்சாத்தான ஏவல் விடக்கூடிய ஒரு பிரயோக முறை. இது வந்து ரொம்பவுமே எளிமையான முறையில் எப்படி ஏவல் விட்டு அந்த பிரிந்து சென்ற கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுடைய வந்து மனமாற்றத்தை ஏற்படுத்தி இழுத்துட்டு வரணும் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் சொல்ல போகிறேன். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறது கேட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூட்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவர் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் சாம்பல் வந்து முறையாக எடுத்துகிட்டு வந்து சேகரித்து நல்லா அதை நல்லா ஜலிச்சு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா இது மாதிரி செய்து வச்சுக்கணும். சரிங்களா? அது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கருங்கோழியினுடைய முட்டையோட மேலே இருக்கக்கூடிய ஓடு, சரிங்களா? இதுவும் வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா கடைகளில் விற்பாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அந்த ஓடு மட்டும் எடுத்து நீங்கள் முறையாக வந்து நல்லா இடித்து அதையும் வந்து நல்லா பொடி மாதிரி பண்ணிக்கணும். அந்த பொடியோடு வந்து சாம்பல் வந்து நல்லா சேர்த்துக்கிறீங்க. சரிங்களா? சாம்பல் சேர்த்து இது கூடயே வந்து சிறிதளவு ஐங்கோல தைலம், அதை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு மேலே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுவும் வந்து அது கூட சிறிதளவு சேர்த்துக்கிட்டு எலுமிச்சம்பழச்சாறு அதுவும் விட்டுட்டு நல்லா வந்து வெயில் படாத இடத்துல நல்லா வந்து இதை நல்லா கலந்து வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு நல்லா உலர்த்திக்கணும். நல்லா உலர்த்திக்கிட்டு சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் இந்த பூஜை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து இந்த முறம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த முறத்தில் வந்துட்டு இந்த சாம்பலை கொட்டி பரப்பி விட்டு நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா சூடம் ஏற்றிக்கணும். சூடம் ஏற்றிட்டு முறையாக இதற்கு உண்டான படையெல்லாம் போட்டோன்னு இதுக்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். குட்டிச்சாத்தான் ஏவல் மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதே மூன்றாம் முறை நாள் அன்றைக்கி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் 1008 ரூபா 1008 ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் மந்திர உச்சாடனம் கொடுக்கும் பொழுது எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த சூடமானது அணைஞ்சிடக்கூடாது. ஒருவேளை அணைஞ்சிருச்சுன்னா மீண்டும் நீங்கள் முதல்ல இருந்தால் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதன்படி மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து இதற்குண்டான பூஜை கிரியைகளை செய்துட்டு இந்த சாம்பல் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபர்கள் இருக்கக்கூடிய எல்லைக்குட்பட்ட பகுதியில் இதை நீங்கள் தூவி விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பிரிந்து சென்ற கணவனோ அல்லது மனைவியோ வெகு விரைவில் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்க. ஒருவேளை உங்கள் ஒரே வீட்டில் தான் இருக்கீங்க, ஆனால் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதை நீங்கள் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க ஏதாவது விபூதி வைப்பாங்க, அந்த மாதிரி இருந்ததுனால அதில் நீங்கள் கலந்து வைக்கலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க மேலே தூங்கும் போதும் கூட அவங்க மேலே தூவி விடலாம். இப்படி நீங்கள் வந்து அதுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் வந்து பிரயோகப்படுத்திக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய முறை இது. இதை முறையாக தக்கன குருமால்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.